Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது chilli bread omelette. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். Chilli bread omelette செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் ஸ்லைஸ் ஐந்து, சீஸ் கியூப் ஒன்று, முட்டை இரண்டு, பட்டர் இரண்டு டேபிள் ஸ்பூன், வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, கொத்தமல்லி தழை சிறிதளவு, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒன்று, சீஸ் ஸ்லைஸ் ஒன்று, உப்பு தேவையான அளவு. Chilli bread omelette பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கிறோம். சில்லி ஃப்ளேக்ஸ், இது சில்லி ஆம்லேட்டுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக ஃப்ளேவருக்கு இதில் கொஞ்சம் மிக்ஸ்டு ஹர்ப்ஸ், ஒரு பிஞ்சு சால்ட், இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பட்டர் மிக்சரை ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆம்லேட்டுக்கான மிக்சர் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ரெண்டு முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு முட்டையை ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இது கூட தேவையான அளவு வெங்காயம், இது கூடவே பொடியாக நறுக்கியிருக்க தக்காளி, பொடியாக நறுக்கியிருக்க பச்சை மிளகாய். இவ்வளோதான் சேர்க்கணும்லாம் கிடையாது, நமக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்லேட்டுக்கான மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி பிரெட் ஆம்லேட்டாக பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம Bread Omelette பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கோம். இந்த பேனில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிரெட் இருக்குது. இதை நீங்கள் வந்து அப்படியேவும் நம்ம வந்து ஆம்லேட் போடலாம். கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிட்டு போட்டோம்னா நமக்கு இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக நம்ம வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே வந்து ராவாக பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் அவ்வளோ நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா வந்து இந்த டோஸ்ட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ரொம்ப நமக்கு வந்து டோஸ்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ஆம்லேட் தான், நமக்கு வந்து இது எப்படினாலும் சாஃப்ட் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக நமக்கு ஃப்ளேவருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம லைட்டாக டோஸ்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி லைட்டாக டோஸ்ட் ஆனதும் இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ப்ரெட்டை நம்ம வந்து ஸ்லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக இதே பேன்லேயே நம்ம இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணுறோம். இந்த ஆம்லெட்டுக்கான மிக்சரை இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது மேலே இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டுடலாம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக எடுக்க வரும். இப்போது இந்த ப்ரெட்டை இதுக்கு மேலே ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்க இந்த பட்டர் சில்லி மிக்சரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட நல்லா பட்டர் மிக்சரை நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம சீஸ் ஸ்லைஸ் வந்து இது மேலே வச்சிடலாம். அடுத்ததாக நம்மக்கிட்ட இருக்க சீஸ் திருவலையும் இது மேலே போட்டுடலாம். தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே இப்போ நம்ம மடக்கி விட்டுடலாம். இப்போ ஆம்லேட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை ஃபோல்ட் பண்ணியாச்சு. இந்த சூட்லேயே வந்து நம்மளுடைய உள்ள இருக்க சீஸ் எல்லாமே நமக்கு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு டூ மினிட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா போதும். இப்போ அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த chilli bread omelette பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு டேஸ்டி, அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் தான் இது. இப்போ நம்ம உள்ளே வச்சிருந்த ஸ்டஃபிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு ஊஸ் அவுட் ஆகிருக்கும். இதை இப்போ நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம்.